Bro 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 பயமா இருக்கு ப்ரோ. ப்ரோ கேமராமேன் நீ சொல்லிட்டாயோ.
ஹாய் ஹலோ மக்களே, welcome back to Let's Start Y T. So இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சூப்பரான ஒரு விஷயம், நம்ம ஏற்கனவே பேசிகிட்டு இருந்த ஒரு விஷயம் தான் டாக்குமெண்ட்ரி ஃபிலிம் அப்படின்றத நம்ம சேனல் எடுக்க போகிறோம்னு சொல்லிட்டு இருந்தோம். ஸோ அந்த டாக்குமெண்ட்ரி ஃபிலிமில் ஒரு வரிசையான இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபஸ்ட்டு வீடியோ நம்ம அப்லோட் பண்ண போகிறோம். ஸோ அந்த ஃபஸ்ட் வீடியோ என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, பேய் கூட விளையாடலாமா. ஸோ இது வந்து ஒரு சீரீஸாகவே நம்ம போட போகிறோம். ஸோ அந்த சீரீஸாக போகிறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு ஒரு கண்டென்ட் எனக்கு என்ன கிடச்சிச்சு, அதுவாக தான் வந்துச்சு. நானாக தேடி போகலான்னு நான் பார்க்கல, அதுவாகவே வந்துச்சு. நீங்கள் டாக்குமெண்ட்ரி சீரிஸ் எடுக்க போகிறீங்க, அந்த டாக்குமெண்ட்ரி சீரீஸ்லேருந்து எனக்கு ஒரு கால் வந்துச்சு நான் வீட்டில் இருக்கும்போது. ஸோ அந்த கால் எப்படின்னா, ஒரு ஸ்ட்ரேஞ்சர் எனக்கு கால் பண்ணி இந்த மாதிரி எங்கள் வீட்டுக்கிட்ட அமானுஷ்யங்கள் ஒரு பில்டிங்கில் நடந்துக்கிட்டு இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. என்ன என்ன ப்ரோ இது எனக்கு கொஞ்சம் விளக்கமாக சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டபோது அவங்க இல்லை பாதி நான் நேரில் வாங்க நான் கண்டிப்பாக சொல்கிறேன். ஸோ விசாரிச்சுக்கு முன்னாடி அவர் என்னென்ன சொன்னாரோ அதெல்லாம் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணி, அவர் வேறு மாதிரி ஒன்று சொன்னார், அதை நான் இந்த வீடியோவில் நான் அப்லோட் பண்ணலை. இடத்துக்கு நாங்கள் போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ நான் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் இருந்து நான் அப்லோட் பண்ணிக்கிறேன். ஸோ எங்கள் வீட்டில் இந்த அவர் இடத்துக்கு போகிறதுக்கு இங்கே கிட்டத்தட்ட ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் கிலோமீட்டர்ஸ் நாங்கள் ட்ராவல் பண்ணி போக வேண்டியது இருக்குது. ஸோ அவர் எனக்கு சொன்ன ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த மாதிரி நாங்கள் இந்த வீட்டில் தான் இருந்தோம் அப்படின்னு. ரொம்ப சின்ன பையன் தான் நினைக்கிறேன், கிட்டத்தட்ட ஒரு டென்த் நைன்த் இந்த மாதிரி தான் நடிப்பிச்சுட்டு இருப்பேன். அவங்க வீட்டில் அவங்க ஃபேமிலியாக இருந்திருப்பாங்களா என்னென்னு தெரில. ஸோ அவ அந்த சின்ன பையனை கால் பண்ணி இந்த மாதிரி சொன்னோம். ஸோ அவங்க வீட்டில் போய் நம்ம விசாரிக்க போகிறோம், என்ன நடந்திருக்கும் அப்படின்ற மாதிரி கேட்டு தெரிஞ்சுக்கலாம், பார்க்கலாம் என்ன நடந்துகிட்ருக்கும், என்ன நடக்க போகுது அப்படின்றது தெரியல. எனக்கு தெரிஞ்சு அங்கே ஆபத்து இருக்கலாம், ஆபத்து இருக்காமல் கூட இருக்கலாம். ஸோ அந்த பில்டிங்கை விசாரிக்கிறதுக்கு நம்ம நைட்டில் தான் நம்ம ட்ராவல் பண்ண போகிறோம். கிட்ட கேஜெட்ஸ் அவ்வளோவா கம்மியாக தான் இருக்குது. ஸோ எப்படி நம்ம கண்டினியூஸ் பண்ணி நம்ம அந்த இடத்துலேருந்து சர்வை பண்ணி வெளியாக போகிறோம் அப்படின்றது ஒரு சேலஞ்ச் வீடியோவாக இருக்க போது. So tata guys. Hi guys, நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வந்தாச்சு. கிட்டத்தட்ட நூற்றி இருபத்தஞ்சு கிலோமீட்டர் வந்து நம்ம கடந்து வந்திருக்கோம். ஸோ நாங்கள் எங்கள் டீமோட வந்திருக்கோம். யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து அகிலேஷ், அப்புறம் வந்து இப்போ கேமராமேன் பின்னாடி தான் இருக்கார். ஸோ அவர் வந்து திவாகர். ஸோ நாங்கள் மூணு பேரும் இங்கே ட்ராவல் பண்ணி வந்து கஷ்டப்பட்டு வந்திருக்கோம். ஸோ யார் பார்த்தீங்கன்னா இவரை தான் வந்து நம்ம பேச போகிறோம். கால் பண்ணி கூப்பிட்டதும் இவர் தான். ஸோ வாங்க பார்க்கலாம். இறங்க.
வாங்க ப்ரோ, வாங்க ப்ரோ. நீங்களா ப்ரோ ஃபோன் பண்ணது?
எஸ். ஸோ நீங்கள் உட்காருங்க, வாங்க. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கால் பண்ண ஒரு பர்சன் இவர் தான். கிட்டத்தட்ட எனக்கு ஒரு ஏழு மணிக்கு கிட்ட ஒரு கால் வந்துச்சு. அந்த கால் யாருன்னு பார்த்தா இவர் தான் கால் பண்ணியிருந்தா. சொல்லுங்கள் என்னாச்சு, என்ன பயப்படுறீங்க.
எங்கள் வீடு அதான் ப்ரோ.
ஓகே,
பார்த்தீங்கன்னா நான் நைட்டு அங்கே தான் ப்ரோ. எங்கள் வீட்டு ரூமில் அந்த சைடு இருக்க ஜன்னல் கிட்ட தூங்குவேன்.
ஆ கொஞ்சம் லவுடாக பேசுங்க.
ஜன்னல் கிட்ட இருக்க ரூமில் தூங்குவேன் ப்ரோ. பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டுக்கிட்ட ஒரு பின்னாடி ஒரு வீடு இருக்குது ப்ரோ. அங்கே பார்த்தீங்கன்னா அங்கே யாரோ அழுகிற மாதிரியோ கத்துற மாதிரியோ யாரோ கூப்பிட்ற மாதிரியோ இருக்குது ப்ரோ.
ஓகே,
நைட்டெல்லாம் கொலுசு சவுண்டு ஓடுற மாதிரி அப்படி தான் இருக்குது ப்ரோ. அதனால் இங்கே இருக்க பயமாக இருக்குது ரொம்ப.
ஏன் ஓ நீங்கள் லேட்டாக தான் தூங்குவீங்க, சவுண்ட் அந்த மாதிரி கேட்குதா?
அதான் ப்ரோ பார்த்து ஆ
எந்த வீடு? எந்த இந்த பக்கம் தான் இருக்கா அந்த வீடு? இல்லை இந்த வீட்டில் நீங்கள் மட்டும் தான், இந்த ஏரியாவில் நீங்கள் மட்டும் தான் நீங்கள்?
ஆமாம், இந்த பக்கம் தான் இருக்குது. ஆ நைட்டு ஆ ஆமாம் ப்ரோ. இல்லை நிறைய பேர் இருக்காங்க, நான் கொஞ்சம் தள்ளி இருக்காங்க.
உங்கள் வீட்டில் நீங்கள் மட்டும் தானா இல்லை எப்படி?
இல்லை இருக்காங்க, மூணு பேர் இருக்காங்க.
ம் இப்போ உங்களுக்கு இதாவது இப்போ உங்களுக்கு மட்டும் தான் அந்த சவுண்டு கேட்குதா இல்லை மற்றவங்களுக்கு அந்த சவுண்டு கேட்குதா?
ஆ அது தெரியல இப்போ எனக்கு மட்டும் தான் கேட்குது.
நம்ம உங்களுக்கு மட்டும் என்ன மாதிரி சவுண்டு கேட்குது?
நான் எங்கள் வீட்டில் கேட்டால் அப்படி தான் யாருக்குமே கேட்குது. பேய் சவுண்டு அழுகிற மாதிரி கத்துற மாதிரி அப்படி.
அது பக்கத்து வீட்டுக்காரங்களும் கூட கத்திருக்கலாமா ப்ரோ? கரெக்டாக நீங்கள் பார்த்தீங்களா?
இல்லை ப்ரோ, நாலஞ்சு நாளாக இப்படி ஒரே இதாக இருக்கும். கனவுல தான் இருக்கும் அதே மாதிரி.
அதாவது கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு நாளாகவே அவருக்கு வந்து கனவுல ஒரு பில்டிங்கும் யாரோ அழுகிற மாதிரியும் சவுண்டு கேட்டிருக்குன்னு சொல்கிறாரு. ஸோ நம்மளோட இன்வெஸ்டிகேஷன் படி அதை கரெக்டாக கொண்டு போயிடலாமான்னு தெரியல. அது பேயா இல்லை யாரும் ஃபன் பண்ணுறாங்களா ப்ராங்க் பண்ணுறாங்களான்னு நமக்கு தெரியல. ஸோ நீங்கள் யாருக்காவது விளையாட்டு விஷயமா பண்ணியிருப்பீங்க.
அப்படிதான் பண்ண மாட்டாங்க ப்ரோ. இந்த ஏரியாவில் தைரியம் யாருக்குமே இல்லை. நைட் நேரத்தில்
சரி ஓகே, நம்ம டீமோட இவர் கூட என்ன நடந்துச்சு அப்படின்றத நம்ம விசாரிப்போம். ஸோ பேயோட விளையாடலாம் சீரீஸ் பார்ட் ஒன். ஸோ வாங்க பார்க்கலாம். பார்த்துடலாமா? ஸோ யாரும் உங்களுக்கு பக்கத்து வீட்டுக்காரங்க விசாரிக்கலாமா? ஒரு ஆளை மட்டும்.
சரி ப்ரோ.
யாரும் இங்கே எதுவும் பக்கத்து வீட்டில் யார் இருக்காங்க?
ஆ இருக்காங்க
இருக்காங்களா? சரி ஓகே, வாங்க அவங்க பக்கத்து வீட்டில் யார் விசாரிப்போம். அதுக்கப்புறம் அவங்க என்ன நடந்துச்சுன்னு நம்ம பார்க்கலாம். ஆ போவோம் வாங்க.
ப்ரோ. அனீஸ் அனீஸ்
ஸோ உள்ளே இருக்காரு, தூங்கிட்டு இருக்காரு போல, என்னன்னு தெரியல. கட்டி கூப்பிட்றா.
காலிங் ப்ரோ. அனீஸ் அனீஸ்.
ஆ okay okay. Ah so bro நாங்கள் வந்து இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸர் ஓகே. இவர் வந்து ஒரு உங்கள் வீட்டுக்கிட்ட தான் தெரியும் அவர். ஸோ ரொம்ப நாளாக ஏதோ ஒரு மூணு நாளாக சவுண்டு வருது அப்படின்னு கேட்குறாரு. ஏதோ என்ன சவுண்டுன்னு தெரியல, ஏதோ யாரோ சவுண்டு வருது, எங்கள் வீட்டுக்கிட்ட இருந்து கத்துற மாதிரி சவுண்டு வருது அப்படின்னு சொல்கிறாரு. அது உங்களுக்கு எதுவும் கேட்டுச்சா?
ஆமா ப்ரோ, நிறைய பேர் தூங்கும் போதெல்லாம் அந்த ஜன்னல் வழியா அந்த அழுகுற மாதிரி இந்த கத்துற மாதிரிலாம் கேக்குது ப்ரோ.
ஆ அப்படியா? எங்கிட்ட இருந்து இந்த பக்கம் இருந்தா இந்த பக்கம் இருந்தா எங்கிட்ட இருந்தா கேட்குது.
இந்த இங்கிட்டு இருந்தா ப்ரோ கேக்குது.
ஸோ நீங்கள் சொல்கிறது கரெக்டு தான். பட் எந்த மாதிரி எதுவும் வேறு எதுவும் அமானுஷம் எதுவும் நடக்குதா?
இந்த வீட்டுக்குள்ள திடீர் திடீர்னு சத்தம் கேக்குது.
ம்
ஆ ஆட்டோமேட்டிக்கா டிவி ஆன் ஆகுது.
சொல்கிற மாதிரி யாரோ ஏதோ இருக்குது. ஸோ சம்திங் என்ன இருக்குன்னு தெரில. ஸோ வாங்க பார்த்துடலாம். இது கேட்ஜெட்ஸை வந்து நம்ம எடுத்து வச்சிடலாம். ஸோ நம்ம எடுத்துகிட்டு வந்து ஒரு நாலஞ்சு கேட்ஜெட்ஸ் தான் எடுத்து வந்திருக்கோம். ஸோ நம்ம அவ்வளோவா இல்லை, முடிஞ்ச வரைக்கும் வாங்கிட்டு இருந்து அந்த ஆத்மாவை போக வச்சிடலாம். சரிங்களா? கவலைப்படாதீங்க, நீங்கள் ஃப்ரீடமாக தூங்க போகிறீங்க. தம்பி வாங்க உட்காருங்க, உட்காருங்க. ஸோ நம்ம கேட்ஜெட்ஸ் நாலஞ்சு தான் எடுத்து வந்திருக்கோம். ஸோ ஃபஸ்ட் நம்ம வந்து ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம் என்னென்ன இருக்குன்னு.
ஓகே, ஸோ ரேடியஸ் நம்ம ரேடியோ மீட்டர் எடுத்து வந்துருக்கோம். ஸோ அதையும் எடுத்துக்கலாம், சரிங்களா? ஸோ ஸோ அப்புறம் நம்ம கேமராவுக்கு வந்து ஒரு ஸ்டாண்டர்ட் வந்த மக்களே, இதுவும் தேவைப்படும். எதுக்குன்னு கேட்டிங்கன்னா வைக்கிறதுக்கு வச்சிருங்க. டீம் நமக்கு கரெக்டாக மூவ்மெண்ட் ஆகிட்டு இருக்கான். இங்கே கரண்ட் சப்ளைலாம் இருக்கா? இல்லை வாயில் தான் கொடுக்கணும் அப்புறம். ஸோ இவ்வளோதான் மக்களே, நம்மக்கிட்ட வேறு எதுவும் இல்லை. ரேபிட் சும்மா தான் இருக்குது. ஸோ அப்படிங்க ரூம் போகணும், தேவைப்படும் இங்கே. ஸோ நமக்கு ரேடியோ மீட்டர் வச்சுருக்கோம். ஸோ சிக்னல் கிடைக்குதான்னு தெரியல. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம ஓப்பன் பண்ணி செக் பண்ணி பார்க்கலாம் கைஸ்.
வீடியோ.
இதுதான் ரேடியோ மீட்டர் சைஸ். ஓகே, இந்த ரேடியோ மீட்டர்லேருந்து நம்ம செக் பண்ண போகிறோம். பார்த்துக்கலாம் எப்படிங்க
இது எப்படிங்க அப்படியே
டார்ச்சை மட்டும் எடுத்துகிட்டு வாங்க.
இது
ம்
ஸோ நம்ம வந்து ரேடியோ மீட்டர் எல்லாமே எடுத்து வச்சாச்சு. நம்ம நேராக நம்ம ரேடியோ மீட்டரும் நம்ம வயரை மட்டும் எடுத்துகிட்டு போவோம். ஸோ அதுக்கப்புறம் நம்ம ட்ரைபேட், அப்புறம் வந்து டார்ச், முக்கியமாக டார்ச் மட்டும் எடுத்துகிட்டு போவோம்.
டார்ச்.
லேப்டாப் இங்கேயே இருக்கட்டும். ஸோ சொல்லப்போனால் லேப்டாப்பில் தான் சிக்னல் வரும். ஸோ அந்த சிக்னலில் வந்து கரண்ட் சப்ளை இல்லை, அதனால் இங்கேயே வச்சுக்கட்டும். ஸோ சரி, ஓகே, வாங்க போகலாம் கைஸ். நம்ம போகலாம். போகலாமா ப்ரோ? போகலாமா?
போலாம் ப்ரோ.
வாங்க போகலாம். பேய் இருக்கா?
ஆமா ப்ரோ, இங்கே தான் ப்ரோ.
ஸோ இங்கே சவுண்டு கேட்குதுன்னு சொல்கிறாங்க. பயத்தில் இருக்கியா?
நமக்கு பயமே வர்றது,
கழிச்சிட்டாரு ப்ரோ, கழிச்சிட்டே இருக்காரு ப்ரோ.
நம்மளே பேய் தாங்க. நீ என்ன பயத்தில் தானே இருக்க? நீ நீ
லைட்டா பயமா இருக்கும்.
இல்ல ப்ரோ,
ஸோ இந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா கத்திட்டு இருந்தாங்களாம். ஸோ அதனால தான் நம்ம வந்து
ப்ரோ பயமா இருக்கு ப்ரோ.
நான் இதில் வந்தேங்க, நான் வந்தேன்.
ப்ரோ என்ன ப்ரோ?
ஏய், யாரோ கல்லு தூக்கி இருந்தாங்களே.
யாரும் பயப்படாதீங்க. ஸோ இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ பேய் நம்மளை வர விடாம பண்ணுது. ஸோ வாங்க வாங்க.
ப்ரோ, ஆனால் ஒரு மாதிரியா தான் ப்ரோ இருக்கு ஒரு இடமே இடமே நம்ம இங்கே பாருங்க
டீம்மேட் பயங்கர அவங்க பயப்படுவாங்க.
ப்ரோ. ப்ரோ அது ஆடுது மாதிரி இருக்கு ப்ரோ, மாதிரி இந்தா ப்ரோ. இங்கே பாரு ப்ரோ, இங்கே பாரு ப்ரோ.
என்ன ஆடுது? என்ன என்ன?
இல்லை ப்ரோ, சரியா ப்ரோ. ப்ரோ
சரி, ஓகே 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 வாங்க பாத்துக்கலாம்.
ப்ரோ ஏதோ நடக்கிற மாதிரி தான் ப்ரோ.
இங்கதான் ஏதோ இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ என்ன பாத்துக்கலாம்.
ப்ரோ பார்த்து ப்ரோ. ப்ரோ உள்ளே உள்ளே ஏதோ எரியற மாதிரி இருக்கு ப்ரோ.
ஓகே, வீடு இங்கே இருக்கட்டும்.
வீடா பூட்டி
ஸோ இங்கே நம்ம பூட்டி கிடக்கிற வீடு, நம்ம என்ன நடக்குது அப்படின்றது.
ப்ரோ நான் இங்கே கேட்டிருக்கேன் ப்ரோ, ரொம்ப நாளாக அந்த வீடு பூட்டி தான் இருக்குன்றாங்க ப்ரோ.
ஓ, இந்த வீடுக்கு எதுவும் இந்த வீட்டு ஓனர் யாரு?
வீட்டு ஓனர்
இல்ல ப்ரோ, கட்டி ரொம்ப ரெண்டு மூணு வருஷம் ஆயிடுச்சு ப்ரோ. அப்படியே விட்டு போயிட்டாங்க ப்ரோ.
ப்ரோ. யாரோ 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 சைடில் நிற்கிற மாதிரியே இருக்கு ப்ரோ, ஒரு மாதிரி.
ஸோ எனக்கு என்னன்னு தெரியல, நம்ம இந்த வீட்டுக்குள்ளே யாரோ நிற்கிற மாதிரியே தெரியுது. உங்களுக்கு யாராவது தெரியுதா பாருங்க, எதுவும் தெரியுதா?
ப்ரோ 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 ஏதோ ஏதோ ஒரு மாதிரியா தான் ப்ரோ.
ப்ரோ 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 அங்க யாரோ நிக்கிறாங்க ப்ரோ.
எங்க? ஸோ கைஸ், நம்ம ரேடியோ மீட்டர் வைக்க போகிறோம். ஸோ ரேடியோ மீட்டர் வச்சாதான் நிறையா அமௌண்ட். ஸோ அமைதியா இருங்க, நம்ம பேய் கூட கம்யூனிகேஷன் பண்ணலாம். ஸோ அமைதியா இருங்க, அமைதியா அமைதியா இருங்க, பேய் கூட கம்யூனிகேஷன். ஸோ யாராவது இருக்கீங்களா?
ப்ரோ பாட்டு சவுண்டு கேக்குது பாரு.
ப்ரோ பாட்டு
ஜூம் ஜூம்
ஸோ யாராவது இருக்கீங்களா சொல்லுங்க.
bro zoom bro, அங்க பாரு, zoom bro, zoom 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 bro, அங்க bro.
So anybody here?
பாருங்க. ஏய் light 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 bro light bro bro light bro bro அங்க பாரு ப்ரோ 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 கழிவுறா
இந்த பயமுத்தாங்க. கைஸ், ஸோ ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு நிமிஷம். நம்ம பேய் கூட கம்யூனிகேஷன் வச்சாதான் நம்ம கான்டாக்ட் பண்ண முடியும். கைஸ், இங்க ஒரு நிமிஷம் பாருங்க, இங்க பாருங்க. ஏய், யார் இது?
bro bro
இங்க பாருங்க. ஏய், யார் யார் மட்டும் சொல்லுங்க, சொல்லுங்க, யார் மட்டும் மாட்டேன்.
bro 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 bro
ஏய், no, don't scary. டேய் கைஸ், கைஸ், ஒரு நிமிஷம், நம்ம ரொம்ப ஷேக் ஆகுது எனக்கு. ஏய் கைஸ், ரேடியோ மீட்டர் பாருங்க கைஸ், எவ்வளவு படம்.
ப்ரோ
ஓ my God, radio signal ரொம்ப கட்டா இருக்குது.
ப்ரோ இன்னும் மேல சத்தம் வந்துட்டே இருக்கு ப்ரோ.
கைஸ், ஒரு நிமிஷம் இருங்க, நம்ம பேய். ஏய் கைஸ்,
ப்ரோ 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 தெரியுது ப்ரோ, ப்ரோ தெரியுது ப்ரோ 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 ரெண்டு பேர் இருக்கு ப்ரோ.
சரி சரி, பயப்படாத பயப்படாதீங்க. ஏய், யாரு யாரு நீங்க? யாரு நீங்க? எதுக்கு?
bro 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 பாருங்க ப்ரோ, இந்த ஓட்டி தெரியுது bro.
Guys,
Bro bro
Bro bro bro bro
bro bro bro வேணாம் ப்ரோ ப்ரோ வேணாம் ப்ரோ வேணாம் ப்ரோ
கைஸ், இங்க பாருங்க, யாரோ இருக்கிறாங்க பாருங்க.
ப்ரோ ப்ரோ
ஏய், ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம், நம்ம பேய் கூட கம்யூனிகேஷன். ஏய், யார் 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 நீங்க சொல்லுங்க, யார் ஃபர்ஸ்ட்?
ப்ரோ
ஏய், பயப்படா பயப்படாதீங்க பயப்படாதீங்க.
bro பயமா இருக்கு ப்ரோ.
ஏய், யார் நீ? யார் நீ? அதை மட்டும் சொல்லு. யார்? உனக்கு என்ன வேணும்? உனக்கு என்ன வேணும்? எதுக்காக எதுக்கு அழுகிற இப்ப சொல்லு.
ப்ரோ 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 பயமா இருக்கு ப்ரோ. ப்ரோ கேமராமேன் நீ சொல்லிட்டாயோ.
டேய் பாய்ஸ், நோ don't crack. எதுக்கு என்ன எதுக்கு கிட்ட வராத? ஒரு நிமிஷம் என்ன? ஏய் காய்ஸ், பேய் வந்து இங்க தான் இருக்கு நிறைய பேர் சொல்றாங்க. ஸோ அது உண்மையாக தான் இருக்கு. நம்ம அறிகுறியும் பார்த்தாச்சு. சுற்றி பார்த்தீங்கன்னா சுற்றி ஃபுல்லாகவே காடு மக்களே, ஃபுல்லாகவே காடு. ஸோ அதை நம்ம எப்படி எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம் அப்படின்றது எனக்கு தெரியல. மோஸ்ட்லி டேஞ்சராக தான் இருக்கும், எங்கள் உயிருக்கு ஆபத்து தான்.
ஸோ கைஸ், நாங்கள் வந்து இப்போ ஒரு ஸ்கேரியான விஷயம் பார்த்தோம். இந்த வீட்டில் இருந்து கைஸ் இந்த இந்த தூக்கு கயிறு எடுத்தோம், சரிங்களா? இந்த வீட்டில் கண்டிப்பாக அமானுஷம் இருக்குது. இதில் யார் தூக்கு மாடி செத்துருக்காங்கன்னு தெரியல. இதை நாங்கள் எங்கேருந்து எடுத்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா சைட்லேருந்து எடுத்தோம், வீட்டுக்குள்ளே இல்லை. ஸோ வீடை விற்கிறவங்க ஸோ மோஸ்ட்லி வீடை செக் பண்ணிவிட்டு வாங்குங்க. ஸோ வீட்டுக்குள்ளே என்னமோ இருந்துச்சு, என்ன இருந்துச்சுன்னு எனக்கு தெரியல. ஸோ இந்த கயிறு வந்து வீட்டுக்கு வெளியே தான் இருந்துச்சு. இது உண்மையான கயிறான்னு நாங்கள் ரிசர்ச் பண்ணதுக்கப்புறம் தான் நாங்களால் தெரிவிக்க முடியும். ஸோ நைட்டு வந்து கிட்டத்தட்ட பன்னெண்டு மணி ஆயிடுச்சு. ஸோ டைமிங் வந்து ரொம்ப இதாயிடுச்சு. ஸோ அடுத்து நம்ம வீடியோ கண்டினியூ பண்ணலாம். கிட்டத்தட்ட மோஸ்ட்லி உங்கள் வீட்டிலேருந்து பேய் வராதுன்னு நான் நினைக்கிறேன். ஸோ நீங்கள் நீங்கள் ஹாப்பியாக தூங்கலாம். இதை நாங்கள் எரிச்சிட்டாலே வேலை முடிஞ்சுச்சு. ஸோ இது இதுக்கு வந்து ஒரு சின்ன ஒரு இது இருக்குது. அந்த நாங்கள் அந்த வேலையை நாங்கள் பண்ணிட்டா வேலை முடிஞ்சுச்சு. நீங்கள் முடிஞ்சு தூங்கலாம். ஸோ இன்னைக்கு நைட்டு நீங்கள் எப்படி தூங்குறீங்கன்னு சொல்லிட்டு நாளைக்கு எங்களுக்கு ஃபீட்பேக் நீங்கள் தான் கொடுக்கணும். ஸோ பார்த்துக்கலாம் கைஸ், நம்ம பேயோட விளையாடுறோம் சீரீஸை முடிச்சிடலாம். So first.